ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus paediatrician. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நார்மல் டெவலப்மெண்டல் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ 40 வாரத்தில் பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து 3 மாதத்தில் என்ன நடக்கும், 6 மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு சில குழந்தைகள் வந்து முன்னாடியே பிறந்துடுவாங்க. அதாவது 40 வாரத்துக்கு முன்னாடியே பிறந்துடுவாங்க. ஃபார் எடுத்துக்காட்டுக்கு 32 வாரத்தில் பிறக்கிறாங்க, 30 வாரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா 40 வாரம் கவுண்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்டல் ப்ராசஸ் நார்மலாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது தெரியணும் ரொம்ப தெளிவாக நான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ நான் போடுறேன், அதை பாருங்கள். ஃபார் எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தை வந்து 32 வாரத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 8 வீக்ஸ் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு 40 வீக்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ அவங்களுடைய 3 மாதத்தில் என்ன நடக்கும், 6 மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் பேபி கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 3 மந்த்ஸில் என்ன நடக்கும், 6 மந்த்ஸில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போடுறேன். அப்புறம் 6 மந்த்தில் 12 மந்த்ஸில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ 3 மந்த்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையுடைய நெக்கு அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஸோ நெக் ஹோல்டிங் அப்போ தான் கிடைக்கும். ஸோ அது முன்னாடி வரைக்கும் நீங்கள் பேபியை நீங்கள் வந்து 2 மந்த்ஸ் வரைக்கும் இல்லை 3 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் எப்படி குழந்தைய தூக்கணும் அப்படின்னா, நெக்கை சப்போர்ட் பண்ணி ப்ளஸ் ஹெட்டை சப்போர்ட் பண்ணி தான் உங்கள் குழந்தைய நீங்கள் தூக்கணும். இப்போ அவங்களுடைய கம்ப்ளீட் நெக் ஹோல்டிங் எப்போ வரும், ஃபுல்லாக நெக்கு சப்போர்ட் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த்தில் வந்துடும். அதே மாதிரி ஒரு குழந்தையுடைய பேச்சுத்தன்மை அது எப்படி முதல்ல ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு 4 மந்த்ஸ் கிட்ட, 3 to 4 months கிட்ட இருக்கும்போது குக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குயில் இசை மாதிரி ஒரு சவுண்ட் வரும். அவங்களுடைய 6 மந்த் ஆகும்போது தான் மோனோ சிலபிள் வேர்டுன்னு சொல்லுவாங்க. மோனோ சிலபிள் வேர்டுனா ஒன்றும் இல்லை, பா, மா, யா அந்த மாதிரி வார்த்தைகள். அதே மாதிரி அவங்களுடைய குழந்தை வந்து சோஷியல் டெவலப்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையுடைய 2 மந்த்ஸில் தான், 2 மந்த் ஆஃப் லைஃப்பில் தான் அவங்க வந்து சோஷியல் ஸ்மைலே வரும். அம்மாவை எப்போ ரெகக்னைஸ் பண்ணுவாங்கன்னா 3 மந்த்ஸில் தான். ஃபஸ்ட்டு வந்து சோஷியல் ஸ்மைல் வந்ததுக்கு பிறகு தான் அம்மாவை கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் வரும் 3வது மாதத்தில் வரும். ஸோ இது அம்மா, இது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மந்தில் வந்து நீங்கள் போயிட்டு அவங்கள வந்து அப்ரோச் நீங்கள் பண்ணிங்கன்னாலும் அவங்களுக்கு அந்த அம்மா அப்படிங்கிற ஃபெமிலியரிட்டி அவங்களுக்கு வந்திருக்காது. ஸோ அதை நீங்கள் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட வேண்டாம். ஸோ 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அம்மான்னு சொல்லி கொடுக்குற வார்த்தைகள் அம்மாவை ரெகக்னைஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் பேபி வந்து எதையாவது பொருளை வந்து ரீச் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய 6th month அப்போ தான் அவங்க வந்து ஒரு கையால் தொடுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 3 to 4 மந்த்ஸில் பேபி ரெண்டு கையால் பிடிப்பாங்க. ஸோ எந்த ஒரு ஆப்ஜெக்ட் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ரெண்டு கையால் பிடிக்கிற மாதிரி ஆப்ஜெக்டை கொடுத்து அவங்களுக்கு முதல் டெவலப்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு கையால் பிடிப்பாங்க. ஸோ எந்த ஒரு ஆப்ஜெக்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டு கையில் பிடிக்கும்போது அவங்களுக்கு டெவலப்மெண்டல் ப்ராசஸ் நார்மலாக வரும். அதுக்கப்புறம் அவங்க சிங்கிள் ஹேண்டில் பிடிப்பாங்க. இப்போ நம்ம குழந்தை பிறந்ததுலேருந்து 3 மந்த்ஸ் எப்படி டெவலப்மெண்ட் இருக்கும், 6th month எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் வர்ற வீடியோவில் 6th மந்த்லேருந்து 12 மந்த் வரைக்கும், அதாவது 1 இயர் வரைக்கும் டெவலப்மெண்டல் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.